ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஒருங்கிணைப்பாளர் ops தான் அதிர்ச்சியில் அதிமுக. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. தமிழகத்துடைய எதிர்க்கட்சி தலைவர் வரக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்திலே அதிமுகவில் ஆரம்ப கட்டம், அதாவது வந்து ஒரு சாதாரண ஒரு தொண்டனாக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கியவர் அப்படின்னே கூட சொல்லலாம். தற்போது உச்சகட்ட பதவியாக இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் பதவியிலே அமர்ந்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதற்கு அவர் எவ்வளவோ வேலைப்பாடுகளை பார்த்தார் அப்படின்னு சொன்னா அதுக்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. வேலைப்பாடுகள் அப்படின்னா அவருடைய உழைப்புகள் அந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னு தான் சொல்லி, ஆனால் அவருக்கு அதிர்ஷ்டம் அடித்ததை போல தான் சசிகலா அம்மையார் அவரை முதலமைச்சர் பதவியிலே அமர வைக்கிறாங்க. அந்த சமயத்தில் ops அவர்கள் முதலமைச்சர் பதவியிலிருந்து இறக்கிவிடப்படுகிறார். அந்த சமயத்தில் தர்மயுத்தம் என்பது ஆரம்பித்தார் நமது ops அவர்கள். தர்மயுத்தத்திலே மிகப்பெரிய ஒரு வெற்றியை பதிவு செய்தார். அப்போ அந்த முதலமைச்சர் பதவியில் அமர்த்தப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அடுத்ததாக எண்ணங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னா அதிமுகவை முழுவதுமாக தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆசை. அந்த சமயத்தில் ops இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னால ops இபிஎஸ் ரெண்டு பேரும் ஒன்று சேர ஆரம்பிச்சாங்க. அதிமுகவில் இரட்டை தலைமை என்பது உருவாக்கப்பட்டது. அப்போது கொடுக்கப்பட்ட பதவிதான் ops அவர்களுக்கு ஒருங்கிணைப்பாளர் பதவி. அந்த ஒருங்கிணைப்பாளர் பதவி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே ops அவர்களுக்கு செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லி தான் அதிமுக பொதுக்குழு உறுப்பினர்கள் மூலமாக தீர்மானங்கள் நிறைவேற்ற. ஆனால் தற்போது அந்த ops கொடுக்கப்பட்ட ஒருங்கிணைப்பாளர் பதவிகள் காலாவதி ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லித்தான் அதிமுகவில் இருக்கிற நபர்கள் அனைவரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்த போதிலும் இதோடைய வழக்குகள் நீதிமன்றங்களிலே போடப்பட்டது. இந்த நீதிமன்ற வழக்குகளை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ops அவர்களுக்கும் ஏகப்பட்ட வழக்குகள், இன்னும் நான்கைந்து வழக்குகள் நிலுவையிலே இருந்து கொண்டிருக்கிறது. அதிலே முக்கியமாக பொதுச் செயலாளர் வழக்கு, அடுத்தபடியாக ஒருங்கிணைப்பாளர் வழக்கு. இந்த ஒருங்கிணைப்பாளர் வழக்கை பொறுத்த வரைக்கும் ops அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நான் தான் ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லி இன்று வரைக்குமே லெட்டர் பேடு முதற்கொண்டு அனைத்தையும் பயன்படுத்தி கொண்டு, அதில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் ஒருங்கிணைப்பாளர் பதவிகளே கிடையாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றங்களில் இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழலில் நீதிமன்றங்களை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினம் இந்த வழக்கானது விசாரணைக்கு வந்திருக்கிறது. இந்த விசாரணையில் ops தரப்புடைய வழக்கறிஞர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ops அவர்கள் தான் ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்ட கையெழுத்தை காமிச்சிருக்கிறாங்க. இந்த ஒருங்கிணைப்பாளர் பதவிகளை நாங்கள் எப்பொழுதோ நீக்கிவிட்டோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த வழக்கு அதுக்குரிய ஆவணங்களை பூராமே நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணி இப்படி இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் இந்த வழக்கை அடுத்த மாதத்திற்கு ஒத்தி வைத்திருப்பதாக தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. இது எப்படி இருந்தாலும் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அனைவரும் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஜெயிக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அப்படி ஒன்றிணையாமல் இருந்தால் தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமியால் எந்த ஒரு இடத்திலுமே அவருடைய செல்வாக்கை நிலைநாட்டுவது மிக மிக கடினம். அப்படி ஒன்றிணைந்தால் எடப்பாடி பழனிசாமியுடைய செல்வாக்கள் குறைக்கப்பட்டு விடுமோ அப்படின்னு சொல்றாங்க. இருந்த போதிலுமே இந்த முறை நீதிமன்றத்துடைய தீர்ப்புகள் ops அவர்களுக்கு சாதகமாக வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ops தரப்பு வழக்கறிஞர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.